சாத்வீக அறவழி போராட்ட வெற்றி பூரிப்புடன் மன்னார் முள்ளிக்குளம் மக்கள் இன்று தமது பூர்வீக கிராமத்தில் கால்தடம் பதித்தனர். முள்ளிக்குளம் மக்கள் பல வருடங்களின் பின்னர் இன்று காலை தமது பூர்வீக கிராமத்திற்குள் நுழைந்தனர். விடுவிக்கப்பட்ட பகுதியிலுள்ள பரலோக மாதா ஆலயத்தில் இன்று காலை ஒன்பது முப்பது மணியளவில் கூட்டு திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டது. முள்ளிக்குளம் பங்கு தந்தையினால் இந்த கூட்டு திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டதுடன் இதில் முள்ளிக்குளம் கிராம மக்கள், பிரதேச அரசியல்வாதிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
பலவிதமான கஷ்டங்கள், துன்பங்கள், இடப்பெயர்வுகள், இழப்புகள்.
கடற்படை முகாம் காணப்படும் பகுதியிலுள்ள இருபத்தி ஏழு வீடுகளிலிருந்து வெளியேறுவதற்கு எட்டு மாத கால அவகாசம் கோரப்பட்டுள்ளதாக கடற்படை ஊடக பேச்சாளர் லெப்டினன்ட் கமாண்டர் சமிந்த வலாகுலுகே நேற்று தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் இருநூற்றி இருபது குடும்பங்களைச் சேர்ந்த சுமார் எழுநூறு பேர் பரலோக மாதா ஆலய வளாகத்திலும் முள்ளிக்குளம் பாடசாலையிலும் தங்கியுள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார். யுத்த வடுக்களுடன் அகதிகளாக வாழ்ந்து பதினோரு வருடங்களின் பின்னர் மீண்டும் தமது பூர்வீக கிராமத்திற்கு சென்றுள்ள மக்கள் தமது உள்ள கிடக்கைகளை இவ்வாறு வெளிப்படுத்தினர்.
இன்றைக்கு தான் நாங்கள் முதல் முதலாக எங்கள் கிராமத்தை பார்த்துக்கிறோம். எல்லாம் சொல்லி தான் நாங்கள் இவ்வளோ நாள் கேள்விப்பட்டிருக்கிறோம். எங்களுக்கு இன்றைய நாள் எங்களுக்கு மறக்க முடியாத, வாழ்க்கையில் மறக்க முடியாத நாள்.
இந்த இடத்துல வந்த பிறகு எங்கள் நாங்கள் முதல் இருந்த இடத்த விட எங்கள் ஊருக்கு வந்த பிறகு நல்லா ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம்.
இன்னும் எங்கள் கிராமத்துக்கு வீடுகளுக்கு போறதுக்கு நாங்கள் கூடிய விரைவில் இதை இதை எதிர்பார்க்கிறோம்.
எங்களுக்கு கிராமத்தை பூர்வீகமாக விட்டு தந்தால் தான் எங்களுடைய வாழ்வாதாரத்தில் நாங்கள் முன்னேற முடியும்.
ஏற்கனவே அவர்கள் குறிப்பிட்டு சில பகுதிகள் இருக்கின்றது. ஆலயத்துக்கு முன்பாக, ஆலயத்தின் வலப்பக்கமாக போன்ற இடங்களிலே அவர்கள் தற்காலிக குடிசைகள் அமைப்பதற்கும், ஆனால் காலத்தின் தேவை, காலநிலைக்கு ஏற்ப அந்த இடங்களை மென்மேலும் விஸ்தரிப்பதற்கும் அவர்கள் இணக்கம் தெரிவித்திருக்கிறார்கள்.
பரம்பரையாக வாழ்ந்த இருப்பிடங்களை இழந்துள்ள தமக்கு விரைவில் நிரந்தர குடியிருப்புகள் அமைத்துக் கொடுக்கப்பட வேண்டும் என்பதும் இந்த மக்களின் ஏகோபித்த எதிர்பார்ப்பாகும்.